இரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் கனமழை அதிகரிச்சிருக்குங்க. குறிப்பாக ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையுமாக பதிவாகிட்டு இருக்கு. எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இப்போ நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை நேரங்களிலிருந்தே தொடங்கியாச்சு. அதில் சில மாவட்டங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். சேலம் மாவட்டத்தில் கனமழை கண்டிப்பாக இருக்கும். மேட்டூர், இளம்பிள்ளை, அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் முழுவதுமாகவே நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. சேலம் மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். அதுக்கப்புறமா ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், இந்த கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அந்தியூர் போன்ற இடங்கள்லாம் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் இருக்கும். அதாவது திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியும் ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியும் பரவலாக கனமழை கிடைக்கும். சேலம் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆத்தூர், தலைவாசல், சேலம், தம்மம்பட்டி, அதுக்கப்புறம் தலைவாசல் போன்ற பகுதிகள், மேட்டூர், இது போன்ற பல்வேறு பகுதிகளில் சேலம் மாவட்டங்களில் பரவலாக கனமழை கிடைக்கும். அப்படியே ஒரு மாவட்டங்கள் மட்டும் மழை இல்லாமல் மற்ற மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்களிலும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களை தொடர்ந்து குறிப்பாக டெல்டா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சீர்காழி, மயிலாடுதுறை போன்ற பகுதிகள், தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பொழிவுகள் இருக்கும். உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை பகுதியாக கனமழை பதிவாக வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கடலோரத்தில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற பகுதிகளெல்லாம் இரவு நேரங்களில் சில இடங்கள்ல மழை பகுதியாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையுமாக விட்டு விட்டு இருக்கும். வரப்போகிற நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை கிடைக்க போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. உள் மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் இருக்கும், பகுதியாகவே காணப்படும். அடுத்ததாக தென் மாவட்டத்திலும் சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. ராமநாதபுரம் போன்ற கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். அதே போல சிவகங்கை மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். இந்த இரவு நேரங்களில் வரப்போகிற மழை எல்லாம் பலமான காற்று வந்து வீச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து நேற்றைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கியிருக்கு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும்.
ஒரு சில பகுதிகளில் நமக்கு வந்து சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பாக பதிவாகிறோம். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு மழை பகுதியாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக கனமழையானது தீவிரமாகுமா அப்படின்னு எதிர்பார்ப்போட இருக்கீங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாளில் கண்டிப்பாக மழை இருக்காது. பத்துலேருந்து பன்னிரெண்டு மாவட்டங்கள் வரைக்கும் தான் நமக்கு மழை பொழிவு இருக்கும். இன்றைய தினங்கள் பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலொட்டிய பகுதிகள், அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அப்புறம் உள் மாவட்டத்தில் சில இடங்கள் சேலம், கரூர், நாமக்கல் இங்கெல்லாம் நமக்கு மழை பகுதியாக இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வடக்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை இருக்கும். அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழை பகுதியாகவே இருக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை இல்லாமல் அங்கொன்றும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களை, நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.